புலவர் புராணத்தின் திருமங்கை ஆழ்வார் சருக்கத்தினை கண்டு வருகின்றோம். தொடர்ந்து மேலும் உள்ள பாடல்களை சிந்திப்போம். மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் இத்திருமங்கையாழ்வார் சருக்கத்தின் வாயிலாக திருமங்கையாழ்வாருடைய வரலாறு மட்டும் அன்று, கொல்லாமை என்னும் கோட்பாடு, அறுசமயங்களும் ஒன்றே என்ற நிலைப்பாடு, ஒவ்வொரு சமயத்துக்கும் நடைபெற்ற வாதங்களை பற்றியும் அந்த வாதத்தில் வந்த விளைவுகளை பற்றியும் அதில் உள்ள மெய்யான தகவல்களை பற்றியும் திருமங்கையாழ்வார் சருக்கத்திலே எடுத்துரைத்து வருகின்றார். திருமங்கையாழ்வாரையும் திருஞான சம்பந்தரையும் ஒப்பிட்டு சுவாமிகள் இச்சருக்கத்தில் பேசுகின்றார். அதன்படி திருஞான சம்பந்தரை சைவ சமயத்திலே மிக உயர்ந்த ஒரு இடத்தில் வைப்பதை போன்று திருமங்கையாழ்வாரையும் வைணவத்தின் ஒரு சிறப்பான இடத்திலே வைத்து சுவாமிகள் இச்சருக்கத்தின் வாயிலாக உணர்த்துகின்றார். அதன்படி தற்போது 29ஆம் பாடலிலிருந்து சிந்திப்போமாக. அதாவது இரண்டு சமயத்தார்களுக்கும் உள்ள ஒற்றுமையை கூறி தான் தான் பெரியது, தன்னுடைய சமயமே பெரியது என்று இருவரும் வாதிட்டு கொண்டதாகவும் அதில் சைவத்தை விட வைணவமே உயர்ந்தது என்று அவர் காட்டியதால் அவர்கள் அனைவரையும் தோல்வியுற்றதாக இந்த ஒரு நிகழ்வு நடந்ததாகவெல்லாம் கூறியுள்ளார்கள். அதனை தான் ஏற்கவில்லை என்ற கருத்தினை சுவாமிகள் பதிவிட்டுள்ளார். அதன் தொடர்ச்சியாக 29ஆம் பாடலிலே என் தெய்வம் பெரிதென்போன் கன்னி ஒப்பான் தெய்வம் ஒன்றே என தேர்ந்துள்ளோன் குன்றென முளைபெருத்து கொண்கனாம் பருவமுறும் குமரி போல்வான். அதாவது என் தெய்வமே பெரிது அப்படின்னு சொல்றவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அனுபவம் பெறாத கன்னி போன்றவர்கள் சொல்லுவாங்க இல்லையா. முதல் முதல்ல ஒரு செயலை செய்யும் பொழுது இது என்னுடைய முதல் செயல் அப்படிங்கிறதுக்கு கன்னின்னு சொல்லுவாங்க. இப்ப மாலை போட்டு போகும்போது முதல் முதலாக மாலை போட்டு போறவங்களை சொல்லுவாங்க இல்லைங்களா, கன்னிச்சாமி என்று சொல்வார்கள். சபரிமலைக்கு மாலை போட்டு போகும்போது கன்னிச்சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதலாக அதே மாதிரி பேசும் பொழுது சொல்லுவாங்க, ஐயா இது என்னுடைய முதல் கன்னி பேச்சு. கன்னி பேச்சு என்றால் முதல் பேச்சு அப்படின்னு அர்த்தம். அப்ப ஏதும் அறியாதவர்கள் பாத்தீங்கன்னா கன்னி போன்றவன் அப்படின்னு சொன்னா எதுக்காக சொல்லியிருக்காருன்னா, இந்த இடத்துல வந்து அவனுக்கு எதுவுமே தெரியாது. முதல் முதல்ல சைவம்னா என்ன, வைணவம்னா என்ன, சமயம்னா என்னன்னு இப்பதான் முதல் முதல்ல தெரிஞ்சவனா இருப்பான். அதனாலதான் அவன் கன்னி போன்றவன் சொல்றார். தெய்வம் ஒன்று என்னும் தெளிவு பெற்றவன் பருவமடைந்த கன்னி போன்றவன். இந்த கன்னிங்கிற வார்த்தை சொல்லியாச்சு. அந்த கன்னிங்கிற வார்த்தையவே அதை வச்சு ஒப்பிட்டுட்டே போறாரு. பருவம் அடைந்த கன்னி போன்றவன். அப்ப கொஞ்சம் இந்த உலகத்துடைய செயல்பாடு இதெல்லாம் கொஞ்சம் அனுபவம் ஆயாச்சுல்ல, அதை சொல்றாரு. ஆக்கலும் அழித்தலும் செய்யும் தெய்வ அருள் பெற்றவன் பாத்தீங்கன்னா உலகம் போற்றும் பிள்ளையை பெற்ற அனுபவமிக்க தாய் போன்றவன். அதாவது சொல்லுவாங்க, இறைவனுடைய செயல் என்ன அப்படின்னா முத்தொழில் அப்படின்னு மேலோட்டமா சொல்லும் போது சொல்லுவாங்க. ஆழ்ந்து சொல்லும் பொழுது 5 தொழில்களை செய்பவன் இறைவன் அப்படிம்பாங்க. அப்ப ஆக்கலும் அழித்தலும் என்பது இந்த உலகத்தினுடைய நிலைப்பாடு. அது எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த உலகத்தில் ஒரு உயிர் ஆக்கப்பட்டால் அந்த உயிருக்கு அந்த உயிர் உருவாகும் போதே அதனுடைய அழித்தலும் அதனோடு சேர்ந்தே தான் உருவாகி வருகிறது. அப்ப சுவாமிகள் சொல்லும் பொழுது எப்படி சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்கலும் அழித்தலும் இருக்கக்கூடிய அருள் பெற்றவன் இந்த உலகம் போற்றும் பிள்ளையை பெற்ற அனுபவம் போன்றவன். இந்த ஒரு தாய் வந்து ஒரு குழந்தை பிறந்தாச்சு, அந்த தாய் உடனே அந்த தாய் அந்த வந்தோடனே அந்த பெண் என்னம்பாங்க, அவங்க எல்லாம் தெரியுமப்பா, அவங்க சொன்னா சரியா இருக்குமப்பா அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து எப்ப வருதாமா, தாயான உலகம் வருது, அனுபவம் வந்துருச்சு இல்லையா? அது மாதிரி தெய்வத்துக்கும் கூட அனுபவத்தை சொல்றாரு பாருங்க. தெய்வம் பத்தி சமயம் வந்து இது இது இல்ல, சமயம் அது இல்ல, என் தெய்வம் தான் பெருசுன்னு பேசுறவன் வந்து நின்னு கண்ணி இல்ல. இந்த சமயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் தெளிவா இருக்குது, எல்லா சமயம் ஒண்ணுதான் சொல்றவன் பாத்தீங்கன்னா பருவம் அடைந்த கன்னி. இல்ல இந்த ஆக்களும் அழித்தலும் செய்யக்கூடிய அந்த இறைவனை பற்றி முழுமையாக உணர்ந்தவன் ஒரு தாயை போன்றவன் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தெய்வம் இரண்டு என்பவர் பிறவாத முத்தியில் சேருவதென்றால் சைவ குரு குருவாக கவுனியன் மனதில் சிவன் வடிவே சங்கம் ஊதும். அதாவது தெய்வம் இரண்டு அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி சொல்றா, தெய்வம் இரண்டுன்னு மட்டும் இல்ல, சொல்லும் போது பலதுன்னு சொல்றவங்க இருப்பாங்க இல்லையா. தெய்வம் பலவு இருக்குதுப்பா, கடவுள்னா பல பல கடவுள்கள் இருக்காங்க. இப்ப நம்மளதுலயே எடுத்தா அறுசமயம் சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி சைவம், வைணவம், சாக்தேயம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காணாபத்தியம், கௌமாரம் சொல்றோம். அப்போ இந்த சௌரத்துல இருந்து கௌமாரம் வரைக்கும் சொல்லும் பொழுது நம்மளே 6 பிரிவுகள் வருது. இதுபோக மற்ற தெய்வங்களை எல்லாம் குறிப்பிட்டு சொல்லும் போது நம்ம பல தெய்வங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்படி இருக்கிறவங்க மீண்டும் பிறவாத முக்தி நிலை அடைய மாட்டார். இப்படி தெய்வம் இப்போ நிறைய இருக்குன்னு சொல்றவனுக்கு முக்தி நிலை கிடைக்காதுப்பா, அவனுக்கு முக்தி நிலை கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறார். அப்ப சைவ குருவான இந்த ஞான சமுத்திரனுடைய மனதில சிவன் வடிவே தான் இருந்திருக்கும். அப்ப திருமாலாக சங்கு ஊதுமா சொல்லும் போது எப்படி சொல்லிக்குவாங்க, சைவ குருவாய கவுனியின் மனதில் சிவன் வடிவே சங்கூதும். என்ன ஒரு ஒற்றுமையான வரி பாருங்க, எப்படி சொல்லியிருக்காரு. இந்த வரியை ஒண்ணு போதும் தண்டபாணி சுவாமிகள் யார் என்பதற்கு. அதாவது ஞான சம்பந்தருடைய மனதில் இருக்கக்கூடிய சிவன் வடி. அப்ப அந்த சிவன் என்னவா இருக்குமாமா, திருமாலாக சங்கூதுமாமா. எப்படி திருமால் தானே சங்கூதுவார், சிவன் எப்படி சங்கூதுவார்? ஆனா இவர் மனதில் இருக்கக்கூடிய சிவன் திருமாலாகவும், அதே போல கலியன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமங்கையாழ்வாருடைய மனதில் இருக்கக்கூடிய நாராயணன் வடிவாக யார் இருப்பேன்னா சோழமேந்திய சிவனும் இருப்பான். இது குருவனுடைய ஆணைன்னு சொல்லி முடிக்கிறார்.
நிசம் கண்டீரே குருவானை நிசம் கண்டீரே அப்படிங்கிறார். இதாப்பா உண்மை, இதாப்பா சத்தியம்ங்கிறார்ப்பா தண்டபாணி சாமிகள். இது ஏன் உண்மை மட்டுமில்லை, இதுதான் நிஜம், இதுதான் உண்மை அப்படின்னு அவர் அடிச்சு சொல்ற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு வரி எப்படி ஒரு ஒப்பீடு, சிவனுடைய அவருடைய மனதுல எப்படி இருக்கும், திருஞான சம்பந்தர் மனதுல சிவன் சங்கூதுவாராமா, அதே வந்து திருமங்கையாழ்வாருடைய மனதுல யார் இருப்பாங்க, சூளமேந்தி சிவபெருமான் இருப்பாரு அப்படின்னு அருமையான ஒரு ஒப்பீடு. அடுத்த பாட்டுல நான்முகனும் அகத்தியனே முதலாய முனிவரும் நகுவென் திங்கள் போன்முகம் காட்டிடும் அவ்வை வள்ளுவன் ஆதியாம் சில் புலவர் தாமும் நூன்முகத்தும் தெய்வம் ஒன்றே. எப்படி சொல்லியிருக்கிறார்னா, நான்முகன் பிரம்ம, அகத்தியன், வேறு பல முனிவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, ஔவையா வேறு பல முனிவர்களும் அதே மாதிரி ஔவையாரு, திருவள்ளுவர் போன்ற சில புலவர்களும் அவங்க பாடின பாட்டுல தெய்வம் ஒண்ணுதான் சொல்லியிருக்கிறாங்க. திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆதி பகவான் முதற்றே உலகம், இந்த உலகத்துக்கே இருக்கிறது ஆதி பகவான் சொல்லி ஒரே ஒரு கடவுள்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அவங்கள அதுக்கு சில பேர் இருக்காங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா, மாறாக தத்தம் சமயமே மேன்மையானது என சில கூறுவர். இவங்க சொன்ன இவர் சொல்லும் பொழுது வந்த அந்த அகத்தியன் சரி, இவங்க எல்லாம் திருவள்ளுவர், இவங்க எல்லாருமே என்னங்க தெய்வம் ஒண்ணுன்னு சொன்னாங்க. இது அல்லாத சில பேர், உண்மை தெரியாத சில பேர் மட்டும்தான் எழுதிய அந்த புலவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தன்னுடைய சமயம் மேலானதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சமயம் மேலானதுன்னு சொன்னவங்க கூட அவங்கவுங்க சமயம் மேலானதுன்னு சொன்ன அது புலவராக இருந்தா கூட தண்டபாணி சுவாமிகள் அவரை ஏத்துக்கல. அருட்பேறு பெற்றவர் எச்செயல் செய்யினும் அழகேயாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொன்மொழி. அதாவது சில வாசகங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறதே ஒரு பொக்கிஷம். சில வாசகங்களே ஒரு சில பொக்கிஷம், எல்லா இடத்துலையும் கிடைச்சிடாது. நம்ம மனதில் அகத்தில் பதிய வைக்கும் போது அதே சமயத்துல நம்ம ஒரு இடத்துல எழுதி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான வாசகமாக அருட்பேறு பெற்றவர் எச்செயல் செய்யணும் அழகேயாம். உண்மைதானே? தெய்வத்தோட அருள் பெற்றவர்கள் எப்படி தீமை செய்ய முடியும்? அவங்க எது செஞ்சாலும் அது அழகானதாகவும் இந்த உலகத்துக்கு உகந்ததா தான் இருக்கும். அந்த விதத்துல இறையருள் பெற்றவர்கள் எந்த செயல் செய்தாலும் அது அழகுதானே. மாறாக இறையருள் பெறாதவர்கள் வந்து சொல்லு பொருள் வேறுபாடு தோன்ற புலமையோடு 1000 பாட்டு பாடட்டும், 1000 பாடல் பாடினாலும் தன் மனதில் அறியாமையோடு இருக்கக்கூடிய அந்த பாட்டு எப்படி வந்து செல்லும்? சீர்காழியில் இரு அருளாளர்கள் இரு கண்களாக இருந்திருக்கும் பொழுது, இரு அருளாளர்கள் யாரு? ஞான சம்பந்தரும் இவரும் திருமங்கையாழ்வாரையும் இரு அருளாளர்கள் ரெண்டு கண்ணு போலன்னு சொல்றாரு. அப்படி இருந்திருக்கும் போது வேறுபடுத்தி பாடக்கூடிய புலவர்கள் எவ்வளவு புலமை பெற்றிருந்தாலும் அவர் புலவர் சொல்லுவார் சாமி, தமிழுக்கு உயர்மொழி தரணியில் உலகனில் வெகுளியற்று இருப்போன் வெறும்புலவோனே சொல்றார். தமிழை விட உயர்மொழி வந்து உலகத்துல பெருசு அப்படின்னு ஒருத்தர் பேசும் பொழுது பேசாம நின்று அதை கேட்டுட்டு இருக்கிறவன் ஒரு புலவன் இருந்தாலே அவனே வெறும் புலவன் சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி ஏத்துக்க முடியாது? சரி, அதுக்கப்புறம் தடாலன் கோயில் சில் பொருள்களை மூதுணர்வில் இளம் சைவர் வவ்வி கடாய வயிற் புதைப்பதைக் கண்டு பரகாலன் அவர்க்கு கட்டி கொண்டாங்கு ஏடாமதனை கனலில் இட்டெடுத்தார். இந்த 33வது பாட்டுல என்ன சொல்றாருன்னா, தாடாளன் கோயில், தாழ் கூட்டல் ஆளன்னு பிரிக்கலாம். தாடாளன் கோயில் பொருட்களை எல்லாம் சிலவற்றை வந்து ஞானபராத சைவர்கள் எல்லாம் சிலருக்கு வந்து களவு செய்தாங்களா, திருடிட்டு போனாங்களாமா, அதை கொண்டு போய் காட்டுல புதைச்சாங்களாமா. அதை இருந்து திருமங்கையாழ்வார் அவர்களை தண்டிக்காத உங்களோட கையை கட்டி கொண்டு போய் யாரு திருடுனா சைவர்கள் திருடி இருக்காங்க. சரிங்களா? இவர் யாரு? வைணவர். இது எப்படி சொல்றாருன்னா, இந்த கட்டி அவங்க கையை கொண்டு போய் எங்க நிறுத்தினா சம்பந்தர் முன் நிறுத்தினார். திருஞான சம்பந்தரோடைய முன்னாடி நிறுத்தியிருக்காரு. ஏன்னா அவர் சைவ சமயம் இல்லையா, அவர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினானா முன்போல தன் கைவாளால் அவர்களை கொன்று விடாது கருணையோடு விட்டார் திருமங்கை. இந்த இடத்துல நான் சொல்லும் பொழுது எதற்காக இதை சொல்றேன்னா, இதே முன்னாடி இருந்த அந்த திருமங்கையாழ்வார் எப்படிப்பட்டவன், கலியனாக இருந்த பொழுது எவ்வளவு கொடூரமான செயல்களை எல்லாம் செஞ்சவர். அந்த உடனே தன் பொருளுக்காகவும் களவு செய்யும் பொழுது ஒரு உயிரை துச்சமான நினைச்சு கொன்னவரு இவ்வளோ பெரிய செயலை செஞ்சு கூட பாத்தீங்கன்னா என்ன பண்ணாராமா, கொல்லாம கருணையோடு விட்டுட்டார் திருமங்கை. இப்ப அவர் இறைவனுக்கு அருகில் சென்று விட்டார். அதையே இந்த இடத்துல காட்டுறாரு. அதுக்கப்புறம் 34வது பாடல, மெய் பிரம குலகுருவாம் குறவன் அவன் கருணையினை வியந்த அந்நாளில் அப்பிழை செய்தார் எதிர் நும் உயிர் பிழைத்ததாச்சரியமாம். நும் உயிர் பிழைத்தது ஆச்சரியமாம். இந்த இடத்துல அவரு எதுக்காக சொல்றாருன்னா, எப்படி இவனை உயிரோடு விட்டாயா, இவன் இவ்வளவு பெரிய கோபக்கார எப்படி உயிரோட விட்டுருப்பான், மிகப்பெரிய ஆச்சரியம் தான் அப்படிங்கிறார். சைவக்குறவரான அந்த ஞான சம்பந்தர் பரகாலனுடைய அந்த கருணையை பாராட்டுறாரு. ஐ பரவாயில்ல, நீ எவ்வளவு அவங்களை இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீ கண்டிச்சிருக்கலாம். ஆனா என்ன பண்ணியிருக்காரு, இவர் முன்னாடி கொண்டு வந்து அவங்க கையை விட்டதும் இல்லாம கட்டி கொண்டு வந்து இல்லாம உன் உயிர் நீங்க எல்லாம் வந்து அவர் சொல்றாரு, அவங்க கிட்ட சொல்றாரு, களவாடி வந்தவங்க கிட்ட சொல்றாராம், ஞான சம்பந்தர் சொல்றாராமா, என்ன சொல்லிடுறாரு, உங்களுடைய உயிர் என்று பிழைத்து நீங்கள் செல்வதே ஆச்சரியம். சிவன் வடிவில் பாதி நாராயணன். சிவனுடைய வடிவில் என்ன சொல்றாங்க, பாதி நாராயணன், இந்த உண்மையை உணர வேண்டும். எனவே திருடிய பொருளை கொண்டு தாடாளன் கோயில் பணி செய்யுமாறு அத்திருடர்களை யாரு பணித்தாரு? திருமங்கை ஆழ்வாரும் திருஞான சம்பந்தரும் அவர்களை மன்னித்து அந்த கோயிலுக்கு திருப்பணி செய்ய சொன்னாங்க. அதாவது பொருள் எல்லாம் போட்டு அந்த கோயிலை வந்து சுத்தம் பண்றது, உழவார பணி வச்ச சொன்னாங்களாமா. அப்போ இந்த இடத்துல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, சிவன் வடிவில் பாதி நாராயணன். இந்த இடத்துல இப்போ ஒரு ஒப்பீடு காட்டி சிவன் வடிவத்துல பாதி நாராயணன் அப்படி இருக்கும்போது நீ நாராயணனுடைய கோயில் எப்படி போய் திருடலாம்? நீ நாராயணனோட கோயில்ல திருடுறது எதுக்கு சமம்? சிவனுடைய சொத்துல பாதி நீ எடுத்துட்டு போறது சமம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா சம்பந்தரோட அன்பையும் இந்த உயர்ந்த பண்பையும் பார்த்த யாரு வியப்படைகிறாரு? திருமங்கையாழ்வார். பரகாலன் வியப்படைந்து அவரிடம் என்ன சொல்றாப்புல, எலும்பை பெண்ணாக மாற்றிய உன் திருவாயால் ஒரு பாடல் என் இறைவன் நாராயணன் மீது பாட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
இது வந்து ஒரு புதுமையான ஒரு வரலாறு, நிறைய பேர் அறியாத ஒரு வரலாறு. இப்படி திருமங்கையாழ்வார் திருஞான சம்பந்தரிடம் கேட்டிருக்கிறாரு, சமயங்கள் யாவும் ஒன்றே என அடியார்கள் அறிய வேண்டும். அதற்காகத்தான் பாத்தீங்கன்னா எங்க பாடிக்கிறாரு, மயிலாப்பூரில சம்பந்தர் வந்து மட்டிட்ட புன்னை என்ற பதிகம் பாடி எலும்பை பூவாயாக உயிர்ப்பித்தார் இல்லையா? அதனாலதான் பாத்தீங்கன்னா கேட்கிறாரு, இந்த மட்டிட்ட புன்னைன்னு ஒரு பதிகம் பாடி எலும்பையை வந்து பூம்பாவையாக உயிர்ப்பிச்சிங்களே, அப்படி இருக்கும் பொழுது எனக்காக ஒரு பாடு பாடுங்கன்னு சொல்லி யாரு கேட்கிறா? திருமங்கையாழ்வார் கேட்டிருக்கிறாரு திருஞான சம்பந்தர் கிட்ட. திருஞான சம்பந்தர் பாடினார் என்று அதற்காக இவர் கேட்டுக்கொண்டதுக்காக திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் பாடியுள்ளார் என்று தண்டபாணி சாமிகள் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதற்கான சான்றுகள் இந்த நமக்கு கிடைக்கல. ஆனா தண்டபாணி சாமிகள் குறிப்பிட்டுள்ளார். ஒருவேளை அதுக்கான சான்று தண்டபாணி சாமிகளிடம் இருந்திருக்கலாம், நமக்கு கிடைக்காம போயிருக்கலாம். அது கொண்டு இடம் கொண்ட நெஞ்சகத்துக்கு இணங்குவன பள்ளி கொண்டான் இருளால் என்னை தடம் கொண்ட தாமரை சூழ் தருகுடந்தை தலம் குறித்து சாற்றல் உற்றான். தாமரை சூழ்ந்த அந்த குடந்தை நகர் பெருமாள் மீது சம்பந்தர் உடனே பாடல் பாடிக்கிறார். தொடர்ச்சியாக ஆடும் கூத்த பிரான் மீது நீர் ஒரு பதிகம் பாடுக என்று ஞான சம்பந்தர் திருமங்கையிடம் கேட்கல, அவரும் பாடல. ஏன்னு பாத்தீங்கன்னா இவர் சொல்லியிருக்கிறாரு, தண்டபாணி சாமி எப்படி சொல்ல, ஒரு பாடல் நீ பாடுகன்னு கேட்டாரு, அவரும் ஒரு பாடல் பாடுனதாக வரலாறு இவர் சொல்றாரு. ஆனா அந்த பாடல் கிடைக்கல. ஆனா அது போக நீ ஒரு பதிகமே பாட சொல்லிக்கிறாங்க, ஏன் ஒரு பாடல் மட்டும் பாட சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கும் போது அதுக்கு மேல அவர் விரும்பல. அந்த ஒரே பாடலையே தன்னை மறந்திருக்கலாம், அல்லது அந்த ஒரு பாடலிலேயே திருஞான சம்பந்தர் அத்தனை கருத்துக்களை பொதிந்திருக்கலாமா என்னவோ. அதுக்கான சான்றுகள் கிடைக்காதது நாம் செய்த, நமக்கு கிடைக்காத நம்ம செய்த ஒரு பாக்கியம் இல்லாம போயிட்டோம், அது நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. சிவனை தொழும் நாரணர் பலர் உள்ளார்கள், அதுபோல திருமாலை தொழும் உருத்திரர்கள் பலர் உள்ளார்கள். குரு திருவடிகள் சான்றாக பல ஞானியர்கள் இதை அறிவார்கள். பிரம்மன், வியாசன் போன்ற பலரும் இதை உணர்வார்கள். அதாவது வந்து எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்க சிவனை தொழுறாங்க, திருமாலை தொழுறாங்க, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் பல ஞானியர்கள் யார் யாரு, இவங்களை யாரு என்னங்கிறதெல்லாம் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இது எல்லாரும் உணர்வாங்க. அதனால இவங்க எல்லாம் உணரும் போது இது எல்லா சமயங்களும் ஒன்றுங்கிறதும் அவங்க உணர்வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இறுதியா நெருங்கும் பொழுது பாத்தீங்கன்னா, அதாவது கடைசி பாடல் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வண்ணம் மங்கை மன்னன் சரிதும் முழுது அறிந்து உரைத்து கருக நல்லேன் சுந்தரம் நேர் நெடும் மேனி ஆகும் தன் திருவடியிற் கலந்தே போனேன் இந்த மட்டில் இதை முடித்திட்டு இனி இதன் மேல் அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது இவ்வாறு திருமங்கை சரிதம் முழுவதையும் விரித்துரைக்க நான் தகுதியற்றவன், எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. இவ்வளவு எழுதிட்டு அது முழுசா நான் சொல்ல முடியாது, ஏன்னா தெரிஞ்சதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். ராமனுடைய திருவடிகள் திருமங்கையாழ்வார் கலந்தார் என்பதை மட்டும் என்னால் சொல்ல முடியும். ஆனால் அதை அறுதியிட்டு கூற முடியாது. இந்த அளவே நான் அறிந்துள்ளேன், நான் அறிந்த அளவிலே நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. வெந்நீர் பூசியவர் எல்லாம் சிவனுடைய வடிவம், திருமண்ணிட்டவரெல்லாம் திருமால் வடிவம் என பெரியோர் சொல்வதை உணர வேண்டும். அதை அறியாதவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா மன அறியாமையுடன் இருப்பவர்கள். எப்படி வெந்நீர் பூசினா சிவன் வடிவம்னு வச்சுக்கோ, திருமண்ணிட்டா திருமால் வடிவம் வச்சுக்கோ. ஆனா இவர்கள் இருவருமே ஒன்றோடு ஒன்று கலந்தவர்கள். திருமால் அதாவது உலகில நம்ம காணக்கூடிய நீரும் நெருப்பும் முறையே திருமால் சிவன் என்று சொல்கிறார். நீரும் நெருப்பும் முறையே திருமால் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்னோட ஒண்ணு இருந்துட்டே தான் இருக்கணும். அப்பதான் சரியா இருக்கும், சமமா இருக்கு இந்த உலகம் என்று தண்டபாணி சுவாமிகள் நமது திருமங்கையாழ்வார் சருக்கத்தினை இத்தோடு முடிக்கின்றார். இந்த அளவிலே அடுத்த சருக்கத்தினை காண்போம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.